நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நிலைவரமான ஆவி. சங்கீதம் 51:10. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். தாவீது கர்த்தரிடத்தில் அநேக காரியங்களை குறித்து ஜெபம் செய்து தன்னுடைய பாவங்களிலிருந்து தன்னை சுத்திகரிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதை நாம் பார்க்க முடிகின்றது. தேவனோடு இருந்த தனது இழந்து போன ஐக்கியத்தை மறுபடியும் சரி செய்து கொள்ள விரும்பினான். அவருடைய மன்னிப்பை, இரக்கத்தை, கிருபையை எதிர்பார்த்து அவருடைய சமூகத்தில் காத்திருந்தான். ஒருவேளை நாம் செய்த பாவங்கள், துரோகங்கள் நம்மை கர்த்தரிடமிருந்து பிரித்து சமாதானமின்றி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். இன்று நாமும் கார்மேகம் போன்ற நம்முடைய பாவங்களை கர்த்தரிடமாய் அறிக்கையிடுவோம். அவர் அவைகளை நம்மை விட்டு அகற்றிவிட்டார் என்ற உணர்வோடு அவரிடமாய் திரும்புவோம். ஆவிக்குரிய ஜீவியத்திலும் நம்முடைய தொய்ந்து போன நிலையை அவரால் மாற்ற முடியும். அவருடைய பரிசுத்த ஆவியை நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ளாமல் நிலைவரமான ஆவியை நம் உள்ளத்திலே புதுப்பிக்கும்படி ஒவ்வொரு நாளும் கேட்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு சுத்த இருதயத்தை தருவீராக. நிலைவரமான ஆவியை எங்கள் உள்ளத்திலே புதுப்பிப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.